நான் தினமும் வாசிக்கின்றேன். ஏன் என்றால் என் தேவாதி தேவன், என் கர்த்தாதி கர்த்தர், என் ராஜாதி ராஜா இதோ இந்த வேத புஸ்தகத்தில் எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் என் பின் வரும் சந்ததிகளுக்காகவும் அநேக ஆசீர்வாதங்களையும் வாக்குத்தத்தங்களையும் உடன்படிக்கைகளையும் சொல்லியிருக்கிறார். இதோ என் வேத புஸ்தகத்தை நான் தினமும் வாசிப்பதால், நேசிப்பதால், சுவாசிப்பதால், அவை எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசிப்பதால் என் தேவன் என் வேத புஸ்தகத்திலே சொல்லியிருக்கின்ற அனைத்து ஆசீர்வாதங்களும் உடன்படிக்கைகளும் வாக்குத்தத்தங்களும் எனக்கும் என் குடும்பத்திற்கும் என் பின்வரும் சந்ததிகளுக்கும் உரியதாகும். ஏனென்றால் நான் ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைங்க எல்லாரும் இப்போ மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் எடுப்போம். அதில் ரெண்டு பார்ட் வாசிக்க போகிறோம். ஒன்று வந்து முதல்ல இருந்து இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும், அப்புறம் திரும்பவும் முப்பத்தி ஐந்து இருந்து அந்த அதிகாரம் முடிய. சரியா வாசிக்கலாமா? சரி, மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலிருந்து வாசிப்போம். இயேசு படவில் ஏறி மறுபடியும் இக்கரைக்கு வந்து கடலோரத்தில் இருந்தபோது திரளான ஜனங்கள் அவரிடத்தில் கூடி வந்தார்கள். அப்பொழுது ஜெப ஆலய தலைவரில் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்திலே விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். அவர் அவனோட கூட போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். அடுத்தது முப்பத்தி ஐந்துல இருந்து, சரியா? அவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் ஜெப ஆலய தலைவருடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லி பேதுருவையும் யாக்கோபையும் யோவான் யாக்கோபின் சகோதரன் யோவானையும் தவிர வேறு ஒருவரும் தம்மோடு வருவதற்கு இடம் கொடாமல் ஜெபாலய தலைவருடைய வீட்டிலே வந்து சந்தடியும் மிகவும் அழுது புலம்புறவர்களையும் கண்டு உள்ளே பிரவேசித்து, நீங்கள் நீங்கள் சந்தடி பண்ணி அழுகிறது என்ன? பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையா இருக்கிறாள் என்றார். அதற்காக அவரை பார்த்து நகைத்து நகைத்தார்கள். எல்லாரையும் அவர் வெளியே போக பண்ணி பிள்ளையின் தகப்பனையும் தாயையும் தம்மோட வந்தவர்களையும் அழைத்து கொண்டு பிள்ளை இருந்த இடத்தில் பிரவேசித்து பிள்ளையின் கையை பிடித்து தலித்தா கூமி என்றார். அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமாம். உடனே சிறு பெண் எழுந்து நடந்தாள். அவள் பன்னிரண்டு வயது உள்ளவளாக இருந்தாள். அவர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். அதை ஒருவருக்கும் அறிவியாதபடி அவர்களுக்கு உறுதியாக கட்டளையிட்டு ஆமென் அவளுக்கு ஆகாரம் கொடுக்கும்படி சொன்னார். அப்ப பாருங்க, உங்க பக்கத்துல இருக்க கையை பிடிங்க எல்லாரும், ஒரு ஒருத்தர் கையை பிடி. பிரதர் சிஸ்டர், இந்த நேரத்துல எஸ் சாமி உன்னுடைய ஆவிய பார்த்து தலிதா கூமி என்கிறார். அப்படி என்றால் சிறு பிள்ளையை போன்றவளே எழுந்திரு, தூக்கத்தை விட்டு எழுந்திரு. ஆமென். உட்காருங்க எல்லாரும். முதல்ல ஒரு நாள் ஒரு ஒரு ஜெபம் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, எப்பத்தா ஞாபகம் இருக்குதா எல்லாருக்கும்? ஆ, எப்பத்தான்னு ஒன்று சொல்லி கொடுத்தோம் இல்லையா? ஒரு எப்பத்தான்னு ஒரு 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 டாபிக் பார்த்தோம். அப்புறம் இன்னொன்று, அவர் இன்னார் என்று அறிந்து எல்லாரும் என்ன பண்ணாங்களா? யாரும் மெசேஜ் கேட்கல. அந்த மெசேஜ் இயேசுவை இன்னார் என்று அறிந்து எல்லாரும் என்ன பண்ணாங்களா? ஆ, சுற்றுப்புற கிராமங்கள் எல்லாத்துக்கும் போய் அங்கிருந்து வியாதியஸ்தர்களையும் பிணியாளிகளையும் குருடர்களையும் குஷ்டரோகிகளையும் முடவர்களையும் கூப்பிட்டு வந்து என்ன பண்ணாங்களா? அவர்கிட்ட விட்டு அவர் என்ன பண்ணாங்களா? சுகம் கொடுக்க வந்தா, சுகம் கொடுக்க வைத்தாங்களா? இங்க பாருங்க, இது ஒரு வல்லமையான இது. கர்த்தர் இயேசு கிறிஸ்து இந்த கதை பார்த்தீங்கன்னா மார்க் அஞ்சாவது அதிகாரம் முதல்ல எடுத்தீங்கன்னாக்கா அவர் எங்க இருக்கிறாரு? இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போறாரு. அக்கறைக்கு போய் என்ன பண்ணாரு? அங்க அசுத்தாவி பிடித்திருந்த ஒரு மனுஷன். எத்தனை ஆவிங்க அவன்கிட்ட இருந்திய? ஆ, லேகியோன். லேகியன்னா எத்தனை? ஆறாயிரம் பிசாசு. ஒருத்தங்கிட்ட எத்தனை பிசாசு இருந்துச்சா? ஆறாயிரம் பிசாசு. அதை துரத்துனாரா? அது எங்க போச்சா? அது அது பண்ணில என்னாச்சு?
எத்தனை பண்ணிங்க? ரெண்டாயிரம் பன்னி. ரெண்டாயிரம் பன்னியில் ஆறாயிரம் பிசாசு போச்சு. ஒரு பன்னிக்கு மூணு பிசாசு. முன்னாலே சொல்லியிருக்கேன், மூணு பிசாசு வந்து பன்னியால் என்ன பண்ண முடியல, தாங்க முடியல. ஓடி போய் மலையிலேருந்து விடுறா சாமி என்னன்னு என்ன பண்ணிடுச்சு, கடல்ல விழுந்து செத்து போச்சு. ஆனால் இன்னைக்கு நம்ம இங்கே உட்காந்துருக்கவங்கள எத்தனை பிசாசு இருக்குதா? லேகியம் ஆறாயிரம், பன்னெண்டாயிரம், பதினெட்டாயிரம், இருபத்தி நாலாயிரம், முப்பத்தி ரெண்டாயிரம், நாற்பதாயிரம் அம்புட்டு வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றோம் கோயில்ல? ஆ அல்லேலூயா அல்லேலூயா அழகா சொல்றோம் இல்லையா? ஆ ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர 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 ஆண்டவரே, ஸ்தோத்திர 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 ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, பரிசுத்தரே பரிசுத்தரே, அல்லேலூயா அல்லேலூயா. எத்தனை ஆயிரம் பிசாசு நம்ம இருக்குது? நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், அறுபதாயிரம். ஆனா நாம சொல்றது அத்தனையா? ஆ அதுதான் ஆண்டவர் சொன்னாரு, இந்த ஜனங்கள் என்னை வாயினால் துதித்து மனதினால வெகு தூரமா இருக்கிறார்கள். புரியுதா? அப்ப அந்த ஆண்டவரை நீ துதிக்கிறனாக்கா வாயால துதிச்சா போதாது, சரியா? இங்க பாருங்க, இவர் அந்த பேயை துரத்துறாரு. பேயை துரத்துந்து அவளுக்கு என்னது ரெண்டாயிரம் பன்னி, ஒரு பன்னி நூறு கிலோன்னு வச்சுங்க. இன்னைக்கு இப்போ பன்னியோட விலை என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது கோடி, ஐம்பது கோடி பணம் வீணா போச்சு பன்னிலாம் செத்து. அதெல்லாம் அவன் என்ன பண்றான், ஐம்பது கோடி வீணா போயிடுச்சு என்ன பண்றான், ஆண்டவரை எனக்கு பணம் தான் முக்கியம், உங்களுடைய சுகம் பலன் அதில் எனக்கு முக்கியம் இல்லை, உங்களுடைய உங்களுடைய மிரக்கல் எனக்கு முக்கியம் இல்லை, நீ ரட்சிக்கிறது எனக்கு முக்கியம் இல்லை, இந்த ஊர் பக்கமே வராது அப்படின்னு என்ன பண்ற, கடற்கரையோர திருப்பி அனுப்பி விட்டுறான். அவர் வராரு. இந்த பக்கம் வந்தா என்ன நடக்குது? இந்த பக்கம் வந்தா என்னங்க நடக்குது? ஆ இருபத்தோராவது வருஷம் வாசிங்களேன். இயேசு படவில் ஏறி மறுபடியும் இக்கரைக்கு வந்து கடலோரத்தில் இருந்த போது திரளான ஜனங்கள் அவரிடத்துல வந்தார்கள். அந்த பக்கம் திரளான ஜனங்கள் இந்த இடம் துரத்தி விடுறான். ஆ பணம் போச்சு, பண்ணி போச்சு, சொத்து போச்சு, சுகம் போச்சு, எனக்கு இருக்கிறதெல்லாம் போயிடுச்சு, எனக்கு ரட்சிப்பு வேண்டாம், ஒரு மண்ணு வேண்டாம், இவரு வேண்டாம், ஏசாமி வேண்டாம்னு அவரை துரத்தி விடுறான். அவர் இந்தாண்ட வராரு. இந்தாண்ட வந்து என்ன பண்றாங்க? திரளான ஜனங்கள் வர்றாங்க. திரளான ஜனங்கள் எதுக்கு வந்திருப்பாங்க? ஆ சுகம் பெற வந்திருப்பான், பிணியை நீக்கிறதுக்கு வந்திருக்கான், பேய் பிடிக்கிறது வந்திருப்பான், குஷ்டரோகி வந்திருப்பான், குருட வந்திருப்பான், நொண்டி வந்திருப்பான், நொடவ வந்திருக்கான், வேடிக்கை பார்க்க வந்திருப்பான், எல்லாம் வந்திருக்காங்க இல்லையா? திரளான ஜனங்கள் அவருக்காக என்ன பண்றாங்க?
சொல்லுங்க. அவரிடத்துல வர்றாங்க, திரளான ஜனங்கள் அவரிடத்துல வருகிறார்கள். அவர் என்ன பண்றாரு? அங்க நிக்கிறாரு, நின்றுட்டாரு கடற்கரை வரல. அப்போ இன்னொருத்தர் வர்றாரு. யார் வர்றாரு? ஆ, ஒரு ஜெப ஆலய தலைவன். ஜெப ஆலய தலைவன்னாக்கா அவனுக்கு இருக்கிற அந்த பவரு ரொம்ப வல்லமையானது இல்லையா? அவனுக்குன்னு பாடி கார்டு இருப்பாங்க, அவனுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும், அவனுக்குன்னு ஒரு படைத்தலைவர் இருப்பான், படை இருக்கும், என்ன இப்போ எல்லாமே இருக்கும் அவனுக்கு. அந்த ஜெபாலய தலைவன் வந்து என்ன பண்றான் ஆண்டவருக்கு முன்பாக? ஆ, அவரை பார்த்து என்னங்க பண்றான்? தரையில விழுந்துடுறாங்க. விழுந்து என்ன பண்றாங்க? ஆ, அப்போ ஜலபா ஜெபாலய தலைவரில் ஒருவனாக யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுறாங்க. எங்க விழுறான்? பாதத்தில் விழுறாங்க, கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆ, நம்மள எத்தனை பேர் பா மற்றவங்க பாதத்தில் விழுறாங்க? இன்னைக்கு நிறைய பேர் தேவையில்லாதவங்க காலில் போய் விழுறாங்க இல்லையா? காலில் விழுந்து நீதான் எனக்கு அப்படின்றாங்க. ஆனால் இங்கே பாருங்க, ஒரு கர்த்தர் இயேசு கிறிஸ்துவுடைய காலில் ஒரு ஜெப ஆலய தலைவன், அவன் யூதன் இல்லையா? ஜெப ஆலய தலைவன் அவன் அவன் யாரா இருக்கணும்? கண்டிப்பாக யூதன் தான் இருக்கணும். இந்த போன வாரம் பார்த்த மொர்தெகாய், மொர்தெகாய் என்ன பண்ணான்? யாரையும் கும்பிட்டானா? ஆ, அப்போ இந்த ஜெப ஆலய தலைவன் போய் கர்த்தர் ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துடைய பாதத்தில் விழுறான். அப்படின்னு அவருடைய நிலைமை என்னவா இருக்கும் பாருங்களேன். ஒரு யூதன்றவன் யார் காலையில விழமாட்டான். என்ன? ஆ, யார் காலையில விழமாட்டான், யாருக்கும் மதிப்பு கொடுக்க மாட்டான். அவன் கொடுக்குற மதிப்பு ஒரே ஒருத்தருக்கு தான் இருக்கும். அது யாரா இருக்கும்? தேவன். அப்ப இவர் யாருன்னு அவனுக்கு தெரியுதா? ஆ, இவர் தேவன் அறிஞ்சுதான் அவன் என்ன பண்றான்? அப்ப அவனுடைய பாதத்துல போய் விழுறான். பாதத்துல விழுந்து என்ன சொல்றான்? என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது அவள் பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். பாருங்க, ஒரு யூதன் எதுக்கும் பயப்படாதவன், ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் போறவன். ஏன்னா ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் விழுவான். ஏன்னா ஆண்டவர்கிட்ட அவனுங்க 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 விழுந்து ஆண்டவரை கும்பிடுற விதங்கள் நிறையா இருக்குது. சாஷ்டாங்கமாக விழுது, ஏன்னா நிறைய காரியங்கள் இருக்குது. எப்படி எப்படி விழுந்து ஆண்டவரை வந்து ஜெபிக்கலாம், தொழுவலாம். ஏன்னா தானியேல் என்ன பண்ணான்? ஒரு ஒரு நாளும் மூன்று முறை கிழக்கு நோக்கி அவருடைய ஜன்னலை திறந்து வைத்து கிழக்கே இருக்கிற எருசலேமை நோக்கி அவன் என்ன பண்ணான்? ஜெபித்தான். அப்ப யூதர்களுக்குன்னு சில முறைப்பாடுகள் இருக்கு. ஆனா இவன் வந்து இங்க வந்து அந்த ஆண்டவரையே பார்க்கறான், ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து கேட்கிறான். அவர் என்ன சொன்னார்? முடியாதுன்னு சொன்னாரா? ஆ, இருபத்தி நாலாவது வசனம் பாருங்க. அவர் அவனோட கூட போனார். அவர் அவனோட கூட போனார். வரேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? அவரு போகிறாருங்க. நான் வரமாட்டேன்னு சொல்லல, எதுவும் சொல்ல, அவர் என்ன பண்றாரு? வருகிறேன் என்று சொல்லி அவனோட கூட போறாரு. இதான். ஆனா போ போகும்போது அவர் பின்னால் எப்படி இருக்குது கூட்டம்? திரளான ஜனங்கள். அவர் போட்ல இருந்து இறக்குறதுக்குள்ளார சரி அங்க போனாரு. அங்க வந்து என்ன பண்றாங்க? வேண்டான்னு அனுப்புறாங்க. அப்ப அவர் இந்த பக்கம் தான் வந்தாகணும் இல்லையா? அப்ப இந்த பக்கம் வர்றாருன்னா நம்மளாம் என்ன பண்ணலாம்? அவருக்காக வெயிட் பண்ணலாம். ஏசாமிகிட்ட காசே கிடையாது. ஏசாமிகிட்ட காசுல யார் வச்சிருக்கிறது? ஆ ஏசாமிகிட்ட காசுல யார் வச்சிருக்கிறது? யூதாஸ் காரியத்தை. அவன் அதை என்ன பண்றான்? பத்து ரூபாய் வந்து அஞ்சு ரூபாய் திருடுகிறான் இல்லையா? அவன் திருடனானபடியால் அவன் பரிமள தைலத்தை பற்றி பேசினான் அப்படின்னு சொல்றாங்க அங்க இல்லையா? அப்ப பத்து ரூபாய் வச்சுனால என்ன பண்றான்? அஞ்சு ரூபாயோ ஏ ரெண்டு ரூபாயோ என்ன பண்றான்? அவன் திருடிக்கிறான். அப்ப அந்த பணப்பையை பற்றி கூட ஆண்டவர் இது பண்றல இல்லை. ஆனா இங்க பாரு, திரளான ஜனங்கள், டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பீப்புள். என்ன சுகம் வேணுன்றவங்க, என்ன குணமாகணுன்றவங்க, பிணியாளிகள், குஷ்டரோகிகள், குருடர்கள், முடவர்கள், சப்பானிகள், இதை பார்க்கறதுக்குன்னு ஒரு கூட்டம், இதுல குறை சொல்றதுக்குன்னு ஒரு கூட்டம், இதை கொலை பண்ணணும்னு ஒரு கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ண ஒரு பத்து பன்னெண்டு விதமான கூட்டம் அவரை பெரும்புறது. அதுல அந்த கூட்டத்தை பார்க்காத ஒருத்தர் வந்து விழுந்து என்ன பண்றான்? காலில் விழுந்து, என்னுடைய மகள் மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கையை வையும். அப்போ ஒரு அப்பா வந்து ஒரு புள்ள சாக போறது அப்படின்னா அந்த அப்பாவுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஆ இங்க எத்தனை பேர் பிள்ளைகளை சாவு கொடுத்தவங்க இருக்கீங்களா எனக்கு தெரியாது. அதை போல ஒரு துன்பமான காரியம் என்னது? ஒரு தாயோ தகப்பனோ உயிரோடு இருக்கும்போது ஒரு பிள்ளை செத்து போனா அதை போல அதை போல ஒரு நரக வாழ்க்கை ஒன்றும் கிடையாது. சரியா? நான் நிறைய பேர்த்த அதை போல பார்த்துருக்கேன். அந்த பிள்ளையை பற்றி ஞாபகம் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். சரியா? அப்ப இந்த தகப்பன் அந்த குழந்தை சாகக்கூடாதுன்னு பார்க்கறான். ஆண்டவர்கிட்ட ஓடியாடுறான். கடைசி என்ன பண்றான்? தன்னுடைய பதவியை விட்டு, அந்தஸ்தை விட்டு, பேரை விட்டு, புகழை விட்டு, பெருமையை விட்டு, எல்லாத்தையும் விட்டு ஓடி வந்து கடற்கரை ஓரத்துல என்ன பண்றான்? அவர் பாதத்துல விழுந்து, என் மகள் மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் குணமாகும்படியாக நீ என்ன பண்ணணும்? வந்து அவள் மேல கையை வைக்கணும்னு. அவர் என்ன பண்றாரு? போறன்ட்டு போறாரு. போற வழியில பாத்தீங்கன்னாக்கா, போறேன்னு சொன்னதுமே, நான் வரேன்னு சொன்னதுமே அந்த அந்த எவருக்கு எப்படி இருந்திருக்கும்? ஆ அந்த பிள்ளைக்கு பாதி உயிர் வந்துவிட்ட மாதிரி இருக்குங்க அவனுக்கு இல்லையா? பிள்ளைக்கு பாதி உயிர் வந்துச்சுன்னு அவன் நினைப்பா, சந்தோஷப்படுவான், அப்பா என் பிள்ளை பிழைச்சிச்சுப்பா. ஏன்னா ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? நான் வரேன்னு சொல்லிட்டாரு, அவர் வரப்போறாரு, வந்துகிட்டு இருக்கிறாரு. நம்ம போய் என்ன பண்ணுவோம்? அவர் எடுத்து வைக்கிற ஒரு ஒரு அடியும் அவனுக்கு என்னத்தை கொடுக்குது?
சந்தோஷத்தை கொடுக்குது, நம்பிக்கை கொடுக்குது. அவனுக்கு என்ன பண்ணுது? அவன் மகளோட உயிர் பிழைப்பதற்கு கிட்ட கிட்ட நெருங்கி போகுது இல்லையா? கர்த்தர் இயேசு கிறிஸ்து எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் எவருடைய பிள்ளையோட உயிரை புதுப்பிக்கிறதுக்கு, பிழைப்பிக்கிறதுக்கு, திரும்ப வர செய்யறதுக்கு க்ளோஸா இருக்கு இல்லையா? க்ளோஸா இருக்குதான் இருக்குது. அது நடுவில் ஒரு இடம், ஒரு காரியம் நடக்குது. என்ன நடக்குது? பன்னெண்டு வருஷமா பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ வந்து என்ன பண்ணிட்டான்? சின்ன குசும்பு பண்ணிட்டான். என்ன பண்ணிட்டான்? கர்த்தருடைய வஸ்திரத்தை தொட்டுட்டான். அவ்வளோதான். அவருக்கு பாதி வந்த உயிர் இயேசு அப்படி திரும்பி யார் என்ன தொட்டது, என்ன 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 ஆயிடுச்சு? அப்படியே செதஞ்சு போச்சுங்க. அம்புட்டு நம்பிக்கையும் அம்புட்டு விசுவாசமும் அம்புட்டு சந்தோஷமும் அம்புட்டு அமைதி சமாதானமும் அப்படியே என்ன போச்சு? ஒரு செகண்ட்ல சுக்குநூறா உடஞ்சி போச்சு. ஐயோ, இவர் கேட்கிறாரு, யார் இந்த வஸ்திரத்தை தொட்டது? அப்ப அவர் என்ன பண்ண போறாரு? இங்க என்ன பண்ண போறாரு? ஆ? இவ்வளோ கூட்டத்துல ஒரு குண்டு ஊசியை கண்டுபிடிக்கணும்னாக்கா எப்படி முடியும்? ஒரு வைக்க போற குண்டு ஊசியை கண்டுபிடிக்க முடியுமா? அவன் தகைச்சு போயிட்டாங்க ஒரு நிமிஷம். என்ன தகைச்சு போயிட்டான். திரும்பவும் அந்த உயிர் என்ன வருது? தன் மகளுடைய உயிர் ஊஞ்சல் ஆடுது. இவர் இதெல்லாம் பேசி முடிக்கிறாரு. யாருன்னு கேட்குறாரு, சீஷர்கள் பேசுறாங்க, மற்றவங்க பேசுறாங்க. இவ்வளோ பெரிய கூட்டத்தில் இப்படி இருக்குது அப்படி இருக்குது, நீ உனக்கு என்ன கண்ணு தெரியலையா, உனக்கு என்ன இது இல்லையா அது இல்லையான்னு எல்லாரும் என்ன பண்ணுறாங்க? ஏசாமி திட்டுறானுங்க, இன்சல்ட் பண்ணுறானுங்க, என்னென்னமோ பண்ணிட்டு கடைசியாக அந்த பொண்ணு முன்னால் வரா. வந்து நான் தான் சொல்கிறேன், அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு மகளே உடைய விசுவாசம் உன்னை ரட்சிய சொல்லி போ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அடி எடுத்து வைக்கிறாருங்க. திரும்பி அடி எடுத்து வைக்கும்போது இன்னொரு அடி வருது இல்லையா? இவர் ஒரு அடி எடுத்து வைக்கிறாரு, அங்கிருந்து ஒரு அடி வருதுங்க. என்னங்க அடி அது? ஆ போதுகிற டிஸ்டர்ப் பண்ணாத, அவர் அவர் வேலையை பார்க்கட்டும். என்ன ஆயிடுச்சு? உன் புள்ள செத்துப்பட்டான், உன் புள்ள செத்துப்பட்டான், அவர் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கார்? அந்த வார்த்தை கேட்கும் பாருங்க எப்படி இருந்திருக்கும் பாருங்க. ஆ யோசித்து பார்க்குறீங்களா யாராவது? எவ்வேறு மக மகளை உயிரோட எழுப்புறதுக்கு ஆண்டவர் போகிறாரு, குணப்படுறதுக்கு ஆண்டவர் போகிறாரு. இடையில ஒருத்தி குணப்படுகிறா, பன்னெண்டு வருஷமா இதானவ, அவளால் தடைப்பட்டு போகுது. அவர் அடி எடுத்து வைக்கும்போது திரும்ப என்ன ஆகுது? ஒரு அடி வருது. உன் மாவை செத்து போயிட்டா, பாஸ்டர் என்ன பண்ணாத, போதகர் என்ன பண்ணாத, ரப்பி என்ன பண்ணாத, ரப்பியும் ரப்பனியும் டிஸ்டர்ப் பண்ணாத, விட்டுடு அப்படின்றாரு. அதை கேட்டு அவன் என்ன பண்றான்? ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறான். ஒரு நிமிஷம் என்ன பண்றான்? என்ன பண்றேன்னு தெரியல. இவர் வந்தா வந்து மகள் குணமாயிடுவான்னு நினைச்சேனே, இப்ப திரும்பி நொறுங்கி போச்சு அப்படின்றான். ஆண்டவர் அவனை திரும்பி பார்த்து என்ன சொல்றாரு? பயப்படாத, ஆ விசுவாசத்தோட இரு. இன்னைக்கு ஏன் சாமி அப்படி சொன்னாக்கா இங்க இருக்க எத்தனை பேர் கேட்பீங்க? ஆ யோ வேலையை பாரு, நீ முன்னாலே அரை மணி நேரத்துக்கு முன்னாலே வந்துருந்தா என் பிள்ளை என்ன பண்ணிருப்ப? நான் உன்னை தோல்லையா தூக்கிட்டு போய் என் பிள்ளைகிட்ட என்ன பண்ணிருப்பேன், விட்டுருப்ப. நீ அதெல்லாம் விட்டுட்டு இப்ப புள்ள செத்துட்ட பிறகு நான் விசுவாசத்து என்ன என் பிரயோஜனம்? கேட்போமா கேட்க மாட்டோமா? இங்க இருக்க கும்பல் அந்த புட்டை என்ன பண்ணணும்? போயிடும். எல்லாருமே எழுச்சி போடுங்க. என் பிள்ளை காப்பாற்ற முடியல, நீ என்னது ஏசாமியா இருக்கு நீ? ஆ சுகத்தை தருவேன், சொத்தை தருவேன், பிணியை நீக்குவேன், சப்பானியை குணமாக்குவேன், குருடனை இது பண்ணுவேன், சாவு செத்தவனை உயிரோட எழுப்புவேன்னு சொன்னா இப்போ இந்த என் பிள்ளை செத்து போச்சு, என்ன பண்ண போற நீ அப்படின்னு என்ன பண்ணிருப்போம்? மறுதளிச்சுட்டு போயிட்டே இருப்போம். இன்னைக்கு அந்த நிலைமையில தான் நம்ம நிறைய பேர் உட்காந்துருக்கோம். ஆனா அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னது? பயப்படாதே, விசுவாசமாயிரு. அதை நம்பினா பார்த்தீங்களா? அதுதாங்க இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. நம்புனா, நம்பி அவர் என்ன பண்ணான்? வீட்டுக்கு கூட்டு போனான். நம்புறான், நம்பி அவர் என்ன பண்ணா? வீட்டுக்கு கூட்டு போனான். வீட்டுக்கு கூட்டு போய் அங்க என்ன பண்ணாரு? நாற்பத்தி ஓரா வசனம் வாஸ்தவம் என்ன வாஸ்தவம்? கையை பிடித்து தலித்தா கூமி என்றார். தலித்தா கூமி என்றார் அர்த்தமா? சிறு பெண்ணே எழுந்துரு. அதுக்கு முன்னால் சொல்றாரு, புள்ள தூ தூங்கிட்டு இருக்காண்டா, ஏன்டா டபரா டபரா அடிச்சிட்டு இருக்கீங்க, ஏன்டா ஒப்பறை வச்சிட்டு இருக்கீங்க, ஏன்டா கூத்தாடுறீங்க, எல்லாம் வெளில போகிறான்னு துரத்தி விடுறாரு. இல்லை அதை பார்க்குறவங்க என்ன பண்றான்? இவரெல்லாம் ஒரு பாஸ்டரா, இவரெல்லாம் ஒரு போதகரா, இவரெல்லாம் ஒரு ரபியா, இவரெல்லாம் உலகத்தை ரட்சிக்க வந்தவரா, புள்ள செத்து போயிட்டா அவளை பார்த்து என்ன பண்றாரு இவரு? தூக்குறாரு சொல்றாரு. இவரெல்லாம் எப்படி புள்ள எழுப்ப போறாரு ஆ அப்படின்னு அங்க போய் என்ன பண்றாரு? கையை பிடிக்கிறாரு. இந்த தேவனுடைய வல்லமையை பாருங்க. கையை பிடிச்சது அந்த பெண்ணு என்ன பண்றா? எழுந்துடா, எழுந்திருக்கிறா. எழுச்சி வீட்டுல நடக்கிறா. ஒண்ணுமே நடக்காத மாதிரி நடக்கிறா. நம்மள தூங்கி எழுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? ஆ சொல்லுங்க. திக்கா பக்கான்னு முழிப்பீங்களா? நீங்க முழிப்பீங்க எங்க இருக்கோன்ட்டு. சாத்தூர்ல இருக்கோமா, சாத்தியத்துல இருக்கோமா, மன்னம்பாடியில இருக்கோமா, வெள்ளாங்காட்டுல இருக்கோமா, virudhachalam த்துல இருக்கோமான்னு தெரியாத தெக்க பக்கன்னு முழிப்பீங்க தான் நீங்க. என்ன நாமெல்லாம் முழிச்ச உடனே என்ன வேணும்? காஃபி. பாரு, எழுந்திருக்கும் போது என்ன பண்ணுவோம் நம்ம? காஃபி வாசனை அடிக்குதான்னு பார்த்து தான் எழுந்திருப்போம் இல்லையா? ரைட்டா தப்பா? ஆ சிலர்லாம் பெட் காஃபி குடிச்சாதான் எழுந்திருப்பாங்க, சரியா? அது பல்ல விளக்காத காஃபியை குடிக்கணும். இந்த சிறு பெண் எழுந்து நடக்கிறா, சரியா? இந்த இடத்துல பாருங்க, எனக்கு இந்த வசனம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த வருஷம் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வசனம் என்னது? மிகவும் அதிகமாக. இங்க பாருங்க, இவன் என்ன சொன்னாங்க? யவீரு கடற்கரையில காலில் விழும்போது, கடற்கரையில காலில் விழும்போது அவன் என்ன சொன்ன? என் மகள் மரண அவஸ்தைப்படுகிறாள், நீ வந்து அவன் கையை வச்சுன்னா அவன் என்ன பண்ணுவான்?
சொஸ்தமாவாங்க. ரைட்டா? ஆ, ஆனா இங்க பாருங்க, அவர் பண்றது என்ன பண்றாரு? செத்து போனவரே என்ன பண்றாரு? அப்போ சொஸ்தமாக்குறது தான் உயிரோடு எழுப்புறதுக்கு பெருசா உயிரோடு. அப்ப பாருங்க, யவீருக்கு என்ன கிடைச்சதுங்க? நாம் வேண்டிக் கொள்கிறதுக்கும் யவீரு வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமா இல்லையா? ரைட்டா தப்பா? ரைட்டா தப்பாங்க? அவன் வேண்டிக்கிட்டது ஒண்ணு, அவனுக்கு கிடைச்சது ஒண்ணு இல்லையா? கிடைச்சது ஒண்ணு சும்மா கிடையாது. என்ன நீ ஏதோ கேட்ட இந்த எடுத்துட்டு போன ஆண்டவர் கொடுக்கல. ஆண்டவர் எடுத்து கொடுத்தாரு, உயிரே கொடுத்தாருங்க, உயிரே கொடுத்தாருங்க. அதாங்க நம்முடைய ஆண்டவருடைய வல்லமை. அவர் உயிர் கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு உயிர் கொடுக்க அவர் உயிரையே கொடுத்தாருங்க. அது என்ன சூப்பர் இல்லையா? ஆ? அப்ப பாருங்க, நான் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் ஒவ்வொரு இன்சிடென்ட்ல எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நிகழ்ச்சியில நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செய்த காரியங்கள்ல நம்ம வேண்டிக் கொள்கிறதுக்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமானது. சரியா? யவீரு ஓடி போய் காலில் விழுந்து கேட்டா, என் பிள்ளைய என்ன பண்ண சுகமாக்குன்னு கேட்டா, என்ன பிள்ளைய சுகமாக்குன்னு கேட்டா, ஆனா அவர் என்ன பண்ணாரு? பிள்ளைய உயிரோடு எழுப்பிட்டாரு. மற்றவங்களாம் பார்த்து சிரிச்சான், புள்ள தூங்குதுன்றாரு இவரு. ஆ தலைவர் என்ன ஒயின் அடிச்சுட்டு வந்துட்டாரா? ஆ காலையில நிறைய சாப்பிட்டு வந்துட்டாரா? என்ன பண்ணிட்டு வந்தாரு என்ன ஏதுன்னு அவன் அவன் என்ன பண்றான், சிரிக்கிறான், கேலி பண்றான், கிண்டல் பண்றான். ஆனா அவர் அங்க போய் என்ன பண்றாரு? தலித்தா கூமி, சிறு பெண்ணே எழுந்துரு. அப்ப அந்த யவீருக்கு எவ்வளவு நம்பிக்கை இருந்திருக்கும், எவ்வளவு விசுவாசம் இருந்திருக்கும். ஆ அது திரும்பி ஒரு வார்த்தை சொன்னாரு, பயப்படாதே, விசுவாசமா இருந்த. அதை அவன் கேட்டாங்க, அதை அவன் கேட்டான். இன்னைக்கு நிறைய பேத்துக்கு ஆண்டவர் தான் சொல்றாரு இங்க உட்காந்துருக்கவங்கிட்ட, பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதேன்னு சொல்றாரு. வேத புஸ்தகத்துல நிறைய பேர் சொல்லுவாங்க, பயப்படாதே பயப்படாதே. எத்தனை தடவை இருக்குன்னு தெரியுமா? முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாள் தடவை இருக்குது. அப்போ உனக்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாள் இருக்குது. இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாள் ஆண்டவர் ஒருவருடைய பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்படாதே, திகையாதே, கலங்காதே, பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே ஒவ்வொரு நாள் சொல்ற அந்த தேவன் அந்த நாளிலே சொன்னாரு யவீருகிட்ட. அவன் அதை கேட்டான். கேட்டனா அவனுக்கு அவன் வேண்டிக் கொண்டதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக அந்த தேவன் செய்தார். இன்றைக்கு அந்த தேவன் உங்களுக்கு அதை போல சொல்ற செய்யறதுக்கு வல்ல தேவனா இருக்கிறார். முட்டி போடலாமா? முட்டி போடலாமா? இதை செய்த அந்த தேவன் பாருங்க என்ன சொல்றாரு, யாருக்கும் அதை சொல்லாத, யாருக்கும் அதை சொல்லாத, யாருக்கும் சொல்லாத இருந்திருக்க முடியுமா? ஆ ஏசு சாமி அந்த வீட்டை விட்டு வெளியில கிளம்பு அத்தனை பேர் என்ன பண்ணிருப்பான்? வெளியில இருந்தவன் அத்தனை பேரும் ஆ ஒப்பாரி வைக்க வந்தவன், மோளை அடிக்க வந்தவன், ஆ சொந்தக்காரன், பங்காளி, அங்காளி, மாமா, மச்சான் எல்லாம் என்ன பண்ணியிருப்பானுங்க? அந்த வீட்டுள்ள ஓடி இருப்பானுங்க. என்ன நடச்சுன்னு பார்க்கணும், ஏசாமி என்ன பண்ணாருன்னு பார்க்கணும் அப்படின்னு ஓடி போய் என்ன பண்ணியிருப்பாங்க? பார்த்துருப்பா. அந்த பிள்ளை அங்கே சோறு சாப்பிட்றத பார்த்துருப்பா, ரொட்டி சாப்பிட்றத பார்த்துருப்பா, இல்லையா? அப்பா அம்மா பக்கத்தில் உட்காந்துருக்க பார்த்துருப்பா. எல்லாம் பார்த்துட்டு இந்த பிள்ளை என்னாச்சு, எப்படி முழிச்சது, எப்படி முழிச்சது அப்படின்னு கேட்டிருப்பானா? கேட்டிருக்க மாட்டானா? ஒரு ஒருத்தர் கேட்கறதுக்கு பதில் என்ன இருக்கிறோம்? கர்த்தர் இயேசு கிறிஸ்து என் மகளை உயிரோடு எழுப்பினார். இன்றைக்கு அந்த விதமாக அவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் உனக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். உன்னை தேடி அநேக பேர் வந்து உன்கிட்ட கேட்கிறவர்களா இருப்பாங்க. என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கறதுக்கு. அந்த விதமாக இந்த நாளில் அநேகர் ஆண்டவர் என்ன பண்றாரு? சாட்சியாக வைத்திருக்கிறார். ரைட்டா தப்பா? எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். உங்கள் ஒவ்வொருவரையும் அதை போல ஆண்டவர் சாட்சியாக வைத்திருக்கிறார். நீ விசுவாசிக்கையோ விசுவாசிக்கலையோ உன்னை சாட்சியாக வைத்திருக்கிறார். நீ விசுவாசத்தால் இன்னும் வல்லமையான தேவ மகிமையை உன்னுடைய வாழ்க்கையிலே, உன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே, உன்னுடைய உன்னுடைய உற்றார் பக்கத்திலே நீங்க என்ன பண்ணுவாரா இருக்கிறார்? சாட்சியாக நிற்கிறவரா இருக்கிறார். அதனால அந்த தேவன் இன்னைக்கு சொல்லுகிறார், பயப்படாதே, விசுவாசி, நான் உனக்கு நீ வேண்டுகிறதுக்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாக செய்ய வல்லமுள்ள தேவனாகிய நான் அந்த வல்லமை உனக்கு செய்ய வல்லவராக இருக்கிறேன். அதை நம்புகிறவர் உங்களை ஒப்பு கொடுங்க ஆண்டவர்கிட்ட. இந்த நேரத்தில் ஒப்பு கொடுங்க. ஏன்னா அவரு இந்த வேதத்தில் எங்க சுத்தி சுத்தி வந்தாலும் அவருடைய அன்பு, அவருடைய அரவணைப்பு, அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய பாதுகாப்பு, அவருடைய வழி நடத்துதல் என்னைக்குமே உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விட்டு போகிறது கிடையாது. நீயே போனா கூட அந்த தேவன் உன்னை விட்டு போகிறவர் இல்லை. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனில் விசுவாசமா இருக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைபிடிக்க அவரை தந்தருளி இவ்வளவா உலகத்தில் அன்பு கூர்ந்த தேவன் அந்த தேவன் இன்றைக்கு உன்னில் அன்பு கூறுகிறார். யவீருவின் மகள் மேல் அன்பு கூர்ந்தது போல ஜெபத்தாலே தலைவனுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து நான் வருகிறேன்னு சொல்லி போன அந்த தேவன் அங்கு ஒரு வல்லமையான காரியத்தை செய்தார். அந்த வல்லமையின் தேவன், மகிமையின் தேவன், மகத்துவத்தின் தேவன், தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜா இன்றைக்கு உன்னோடு பேசுகிறார். உனக்கு அதே சொல்லுகிறார், பயப்படாதே, பயப்படாதே. உன் குடும்பத்தில் இருக்கிற காரியங்கள், தடைப்பட்டு போன காரியங்கள், உள்ள செத்து போன காரியங்கள், நீ செத்து போயிடுச்சு, இனி முழிக்க முழிக்க முடியாது, உயிர்ப்பிக்க முடியாது என்று நீ நினைத்த காரியங்கள், இது இந்த நாளிலே கர்த்தர் இயேசு கிறிஸ்து எழுப்புகிறார். எழுப்ப வல்லவராக இருக்கிறார். நீ அதை விசுவாசித்தால் அவர் எழுப்புவார் உனக்கு.
எல்லா அன்பனை கூற்று காண்பதற்கு பரம்பிதாவே, பரம தகப்பனே, தேவாதி தேவனே, கர்த்தாதி கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, அன்று நீர் தலித்தா கூமி என்று சொல்லி சுவாமி, சிறு பிள்ளையை நீர் எழுப்பி விட்டீர் சுவாமி. அவளுக்கு ஆகாரம் கொடுக்க முடியாது சொன்னீர் சுவாமி. அவளுக்கு போஜனம் கொடுத்து சுவாமி, அவள் திடன் பெற்று சுவாமி, பலன் பெற்று சுவாமி, உமக்கு சாட்சியாக சுவாமி, அந்த ஜெபாலய தலைவருடைய சரௌண்டிங்ல சுவாமி, அவருக்கு இருந்து உற்றார் உறவினர், ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் முன்னாக சுவாமி சுற்றி வரும்படி என்னை கிருபை செய்தி சுவாமி. இதோ இந்த நாளிலும் அந்த வார்த்தையை சொல்லி சுவாமி எங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் சுவாமி. இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு நீர் ஆசீர்வதியும். இந்த வசனத்தை கேட்ட ஒருவரும் வெறும் கையாக போகாதபடி சுவாமி, நீர் அன்று யவீருவின் குடும்பத்தை ஆசீர்வதித்து போல இங்க இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் அருமநாதர் இயேசு கிறிஸ்து மூலமாக வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.